வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றியும் அந்த நூல்கள் எவை எவை பற்றியும் நாம் இந்த வீடியோவில், இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்றால் குறைந்த அடிகளை உடைய நூல்கள் எல்லாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதை மாதிரி பதினெண் மேல்கணக்கு நூல்களில் நிறைய அடிகளை கொண்ட நூல்கள் பதினெண் மேல் கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கு. பதினெண் கீழ்கணக்கு மூன்றாக பிரிக்கப்படுகிறது. அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள். அறநூல்கள் 11உம், அகநூல்கள் 6உம், புறநூல் 1உம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கு. பதினெண் கீழ்கணக்கில் குறைந்த அடிகளை உடைய நூல்கள் இருக்கு. அதுவே பதினெண் மேல்கணக்கு நூல்கள் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. 8 தொகை நூல்கள், 10 பாட்டு. 8 தொகையில் 8 நூல்களும் 10 பாட்டில் 10 நூல்களும் சேர்ந்து நிறைய அடிகளை உடைய நூல்கள் பதினெண் மேல்கணக்கு நூல்களாக இருக்கிறது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன, அந்த ஒவ்வொரு பதினெண் கீழ்கணக்கு நூல்களாக இருக்கக்கூடிய நாலடியார், நான்மணி கடிகை ஆகிய அனைத்து நூல்களையும் எழுதியது யார் அப்படின்னு பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிசூடகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறு பஞ்சமூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி, திருக்குறள். இந்த 11 நூல்களும் அறநூல்கள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அதையடுத்து ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணை மாலை 150, கார் 40, கைநிலை ஆகிய நூல்கள். இந்த 6 நூல்களும் பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய அகநூல்கள் என அழைக்கப்படுகிறது. பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு புறநூல் களவழி 40. அதையடுத்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள், நிறைய அடிகளை உடைய நூல்கள் பதினெண் மேல்கணக்கு நூல்களாக இருக்கிறது. பதினெண் மேல்கணக்கு நூல்கள் 8 தொகை எனவும் 10 பாட்டு எனவும் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. 8 தொகை நூல்களில் 8 நூல்கள் இருக்கு. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பத்திற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு ஆகியன இந்த 8 நூல்களும் 8 தொகையின் கீழ் வருகிறது. அதையடுத்து 10 பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபனாற்றுப்படை, பெரும்பனாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, மலைப்படுகடாம், பட்டினப்பாலை ஆகியன 10 பாட்டு நூல்களுக்குள் வருகிறது. இந்த 8 தொகையும் 10 பாட்டும் சங்க இலக்கியங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த 8 தொகை 10 பாட்டு இவை இரண்டும் பதினெண் மேல்கணக்கு நூல்களாக இருக்கிறது.